பிரித்தானியாவுக்கு குடும்பத்தினரை கொண்டு வரக்கூடிய இந்த ரீயூனியன் பாத் அப்படின்றத தற்காலிகமாக இடைநிறுத்தி வைப்பதாக பிரித்தானியாவினுடைய ஹோம் செக்ரட்டரி யுவெட் கூப்பர் இன்றைய நாள் ஊடகங்களுக்கு அறிவித்திருக்கிறார். நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட இந்த சட்டமானது அமுலுக்கு வரும் வகையில் அல்லது இந்த சட்டத்தில மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும் வகையில இந்த தடை உத்தரவு இருக்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. யூகே முழுவதும் எதிர்பார்க்கப்பட்டது போல ஹோட்டல்களில் தாக்குதல் சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. லண்டன் பகுதியில மிக பிரதானமாக இருக்கிற ஹோட்டல்கள்ல இந்த தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. புலம்பெயர்ந்தவர்கள் அனைவருக்கும் டிஜிட்டல் அடையாள அட்டை ஒன்று அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. இந்த டிஜிட்டல் அடையாள அட்டை மூலமாக என்ன விடயங்களை செய்யலாம், இது எதில் எதிலெல்லாம் லிங்க் ஆகியிருக்கும் அப்படின்ற ஒரு புதிய தகவலும் வெளியிடப்படுகிறது. பிரித்தானியாவினுடைய முன்னாள் பிரதமராக இருந்த ரிஷி சுனாக் பற்றிய முக்கியமான அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ரிஷி சுனாக்கிற்கு ஆதரவு இப்போது பெருகி வருவதாக ஊடகங்கள் செய்தி வெளியிடுகிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. அதே நேரம் 27,000 சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணியிருக்கோம். 30,000 சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்றது இந்த வருட இறுதிக்குள்ள எடுக்க வேண்டிய ஒரு டார்கெட் இருக்கு. ஸோ தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க, அது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உபயோகமானதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். உபயோகமானதாக இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன மாதிரியான மாற்றங்கள் திருத்தங்கள் கொண்டு வரலாம் அப்படின்றதையும் பகிர்ந்து கொள்ளுங்க. ஒரு குடும்பமாக உங்களுடைய கருத்துக்கள் உங்களுடைய ஆலோசனைகளோடு சேர்ந்து தொடர்ந்தும் பயணிப்பது இந்த சேனலினுடைய ஒரு மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. பிரித்தானியாவுக்கு அசைலம் கோரி வந்தவர்கள், புலம்பெயர்ந்தவர்கள் தங்களுடைய குடும்பத்தினரை எடுப்பதற்கான ரீயூனியன் அப்படின்ற திட்டத்தை பிரித்தானிய அரசாங்கம் நிறுத்தி இருக்கிறது. இது அசைலம் மற்றும் புனர்வாழ்வு தொடர்பான மிக முக்கியமான ஒரு சட்டமாக பார்க்கப்படுகிறது. நீண்ட காலமாக பேச்சுவார்த்தையில இருந்த ஒரு சட்டம். சட்ட மாற்றங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இதுல அறிமுகப்படுத்தப்படாவிட்டாலும் கூட தகுந்த சட்ட மாற்றம் ஏற்படுத்தப்படும் வரையில அல்லது இந்த சட்டம் திருத்தி எழுதப்படும் வரையில இந்த தடை உத்தரவு இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹோம் செக்ரட்டரி யுவெட் கூப்பர் இன்றைய நாள் ஊடகங்களுக்கு அறிவித்திருந்தார்கள். அசைலம் அப்படின்ற ரூட்ல நிறைய பேர் வந்து ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ் எடுத்ததுக்கு பிறகு அவர்களுடைய குடும்பத்தினரை எடுப்பது மிக இலகுவாக இப்போதைக்கு இருந்துட்டு இருக்கு. இதன் காரணமாக தகுந்த சம்பளம் இல்லாமல் அல்லது தகுந்த ஒரு வாழ்வாதாரம் யூகேல இல்லாம வெளிநாட்டில் இருப்பவர்களை எடுக்கக்கூடிய ஒரு வழிவகைமை இருந்துட்டு இருக்கு. ஸ்கில் ஒர்க்கர்ஸ் அப்படின்னாலும் சரி, ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னாலும் சரி, இப்படியான கட்டங்கள்ல ஒரு குடும்பத்தை பராமரிக்கக்கூடிய விஷயங்களை அவங்க காட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. ஆனா அசைலம் சீக்கர்ஸை பொறுத்தவரையில இப்படியான ஒரு சரியான பொறிமுறைகள் இல்லை அப்படின்றதுனால தகுந்த சம்பளம் காட்ட வேண்டிய ஒரு விடயம். அதே நேரம் வரக்கூடிய டிபெண்டன்ஸினுடைய ஆங்கில அறிவும் இனிமேல் சோதிக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஸ்கில் ஒர்க்கர்ஸாக இருப்பவர்களுக்கோ அல்லது பார்ட்னராக டிபெண்டாக வைத்திருப்பவர்களுக்கோ ஆங்கில அறிவு மட்டத்தை அதிகரிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்திருந்தது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து இப்போது புலம்பெயர்ந்து வந்திருப்பவர்களுக்கு, அசைலம் சீக்கர்ஸுக்கு, அசைலம் கிடைக்க பெற்றவர்களுக்கு அவர்களுடைய குடும்பத்தை கொண்டு வருவதற்கான புதிய பல கட்டுப்பாடுகளை பிரித்தானிய அரசாங்கம் விதிக்கப் போவதாக இந்த அறிவித்தல் சொல்கிறது. இன்னும் பல மெஷர்ஸ் எடுக்க இருப்பதாகவும், தொடர்ச்சியாக அசைலம் சீக்கர்ஸ் மாத்திரமில்லாம யூகேல சட்டபூர்வமாக வரக்கூடியவர்களுக்கும் மேலும் பல இறுக்கங்களை பிரித்தானிய அரசாங்கம் அறிவிக்கும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. ரிஃபார்ம்ஸ் கட்சியினருக்கு ஆதரவு பெருகி வார இந்த நிலையில இப்படியான முக்கியமான தீர்மானங்கள் எடுத்தா மாத்திரம்தான் அடுத்த தேர்தலில் லேபர் அரசாங்கத்தால் தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் வாயிலாக தெரியக்கூடியதாக இருக்கிறது. பிரித்தானியாவில் சட்டவிரோதமாக வேலை செய்பவர்களை கண்காணிக்கும் முகமாகவும், புகலிட கோரிக்கையாளர்கள் வேலை செய்வதை தடுத்து நிறுத்தும் முகமாகவும் டிஜிட்டல் அடையாள அட்டை ஒன்று அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. இந்த டிஜிட்டல் அடையாள அட்டை சட்டவிரோதமாக படகுகளில் வருபவர்களுக்கும் கொடுக்கப்படும். இது அவர்களுடைய வேலை செய்யக்கூடிய ரைட்ஸ்லையும் லிங்க் பண்ணப்பட்டிருக்கும். இந்த அடையாள அட்டைகள் இல்லாமல் ஒருவரை வேலைக்கு வைத்திருந்தால் பல லட்சம் பவுண்ட்ஸ்கள் வரையில தண்டப்பணம் அறவிடப்படும். இதன் மூலமாக சட்டவிரோதமாக புகலிட கோரிக்கையாளர்களோ அல்லது ஒர்க் ரைட்ஸ் இல்லாதவர்களோ வேலை செய்வது தவிர்க்கப்படும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இதே தான் பிஆர்பி அப்படின்னு இருந்துச்சு. அந்த பிஆர்பியை இல்லாமக்கிட்டு மறுபடியும் ஒரு அடையாள அட்டை அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறது கேட்குது. அதே மாதிரியாக இப்போ ஒரு புதிய அடையாள அட்டையை பிரித்தானிய அரசாங்கம் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இது இமிகிரேஷனுக்கான ஒரு ப்ரூவாக இல்லாமல் இது ரைட் டு ஒர்க்குக்கான ஒரு ப்ரூஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுற அதே வேளையில இது அசைலம் சீக்கர்ஸை கட்டுப்படுத்துவதற்கும் இந்த டெலிவரி தொழில்களில் ஈடுபடக்கூடியவர்களை கட்டுப்படுத்துவதற்கும் மிக முக்கியமான ஒரு நடைமுறையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவினுடைய எப்பிங் நகரத்தில் இருக்கிற பெல் ஹோட்டல் என்கிற ஹோட்டல் இருக்கிற அசைலம் கோரிக்கையாளர்களை செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வேறு ஒரு இடத்திற்கு மாற்ற வேண்டும் அப்படின்ற நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக ஹோம் ஆபீஸ் மேன்முறையீடு செய்து அந்த நீதிமன்ற உத்தரவு பின்வாங்கப்பட்டிருந்தது. இதற்கு பிறகு பிரித்தானியா முழுவதிலும் உள்ள அசைலம் கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிற ஹோட்டல்கள்ல ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. எதிர்பார்க்கப்பட்டது போல லண்டன் நகரத்துல மிக முக்கியமான பல ஹோட்டல்கள் தாக்குதல்களுக்கு உள்ளாகி இருந்தது. Novotel, Holiday Inn, Crowne Plaza போன்ற மிக முக்கியமான பிரபலமான புகலிட கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிற ஹோட்டல்கள்ல தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றது மாத்திரமில்லாம இந்த ஹோட்டல்களுக்குள்ள கலகக்காரர்கள் அத்துமீறுவதற்கு முயற்சிகள் மேற்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. சம்பவம் நடந்த போது போலீசாருக்கும் கலகக்காரர்களுக்கும் இடையில மிகப்பெரிய அளவிலான ஒரு கைகலப்பு ஏற்பட்டிருந்தது. 500க்கும் அதிகமானவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருந்த போது பிரித்தானியாவினுடைய போலீசார் 5 பேரை கைது செய்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது யூகேனுடைய அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு இழுக்காக இருக்கிறது. ஏன் அப்படின்னா இப்போதைக்கு அசைலம் கோரிக்கையாளர்களை தங்க வைக்கப்படுவதற்கான சரியான வீடுகள், இடங்கள் யூகேனுடைய அரசாங்கத்தினுடைய அல்லது ஹோம் ஆபீஸினுடைய கைவசம் இல்லை அப்படின்றத ஏற்கனவே ஹோம் ஆபீஸ் பகிரங்கமாக ஊடகங்களுக்கு அறிவித்திருந்தது. இப்படியான ஆர்ப்பாட்டங்கள், கலகங்களில் ஈடுபடுபவர்கள் தொடர்ச்சியாக கண்காணிக்கப்பட்டு கைது செய்யப்படுவதோடு இவர்களுக்கு அதிகபட்ச தண்டனைகள் வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சவுத்தாம்ப்டன் நகரத்தில் இருக்கிற அடுக்குமாடி குடியிருப்பு தொடரில் இருந்து ஒரு பெண் கீழே விழுந்து உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட சம்பவத்தில் குறித்த பெண் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது வேறு ஒருவரால தள்ளிவிடப்பட்டாரா அப்படின்ற விசாரணைகள் இப்போது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. குறித்த பிளாட்ல இன்னும் ஒரு ஆண் இருந்ததாகவும் சம்பவம் நடந்த பிற்பாடு இவர் தலைமறைவாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஆணை தேடிய விசாரணைகள் இப்போது நடைபெற்று வருகிறது. இது கொலையாக இருக்கும் பட்சத்தில் அதிகபட்சமான தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சவுத்தாம்ப்டன் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். பக்கத்து வீட்டுக்காரர்கள், அந்த பெண்ணுடன் பழகக்கூடியவர்கள், அந்த பெண் மிகவும் ஒரு நல்ல பெண்ணாகவும் அனைவருடனும் ஒத்துப்போகக்கூடிய, ஒற்றுமையாக பழகக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்ததாகவும் சொல்லியிருப்பது குறிப்பிடத்தக்கது. யூகேனுடைய முன்னாள் பிரதமராக இருந்த ரிஷி சுனாக்குக்கு இப்போது ஆதரவு பெருகி கொண்டு வருகிறது. சமூக வலைதளங்கள்ல ரிஷி சுனாக்கினுடைய புகைப்படங்கள் அல்லது அவருடைய பதிவுகளுக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு ஆதரவு பெருகி வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏற்கனவே கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் லேபர் அரசாங்கம் 14% வாக்குகளை மாத்திரம்தான் பெற்று படுதோல்வி அடையும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுற இதே வேளையில ரீஃபார்ம்ஸ் கட்சியினருடைய நைஜல் ஃபராஜ் அடுத்த பிரதமராக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் திடீரென்று இப்போது முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக்கிற்கு ஆதரவு பெருகி வருவதாகவும், ஏற்கனவே பல இமிகிரேஷன் பாலிசிஸை பொறுத்தவரையில கடந்த 2024ஆம் ஆண்டு சம்பள எல்லை அதிகரிக்கப்பட்டதோடு சேர்த்து care workers, PSW, dependent, IHS அதிகரிப்பு போன்ற மிக முக்கியமான மெஷர்ஸை எடுத்திருந்தவர் ரிஷி சுனாக் அப்படின்ற அடிப்படையில இந்த போர்டர் கண்ட்ரோல், இமிகிரேஷன் கண்ட்ரோலுக்கு ரிஷி சுனாக்கினுடைய உதவி மிக அவசியம் அப்படின்ற மாதிரியாக இந்த சமூக வலைத்தள கருத்துக்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த தேர்தலில் யூகேனுடைய பிரதமராக யார் ஆக போகிறார் அப்படின்ற ஆர்வம் இப்போது யூகேனுடைய அனைத்து பிரஜைகளுக்கும் இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.